ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் இந்த வாரத்தில் இப்போ ஆடியில் உங்களுக்கு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சுங்கடி காட்டன் சாரி ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. பார்டர் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்துருந்துச்சு. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மங்களகரமாக எல்லோ அண்டு மெரூன் காம்பினேஷனில் பார்த்தோம். 700 ரேஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு வந்துடும் ஆடி ஆஃபரில். இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்கக்கூடிய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். பார்டர் பாருங்கள், அவ்வளோ நல்லா ஜொலிக்குது. ரொம்ப லைட் வெயிட்டுங்க. இது நம்ம மேலே போட்டாலுமே அவ்வளோ லைட் வெயிட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பியோர் காட்டன் தான். காம்பினேஷனுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் வந்திருக்கக்கூடிய அந்த மயில் லோகோ இன்னும் சூப்பரு. இதை நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம செமையான கலெக்ஷன்ஸ் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB silks வந்து பார்த்துட்ருக்கோம். ஆடி ஆஃபர் பயங்கரமாக நம்ம ஷாப்பில் போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட் நிறைய உங்களுக்கு வந்து புது வரவில் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவாகவும் வரும், உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாகவும் வரும், யூடியூப் சேனல்லே ஷார்ட்ஸ்லேயே வந்து நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் எல்லா வீடியோஸும் அதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த ஊராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆன்லைன் மூலமாக பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இது மட்டும் இல்லைங்க, இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து புது வரவில் வந்திருக்குது. ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். அதே இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 917 ரூபா ரேஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க. உள்ளே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரியிலேயே வந்து உங்களுக்கு செக்குடு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலரில் உங்களுக்கு செக்குடு வந்துடும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்ட்டு ப்ளஸ் வந்து காட்டன், பியோர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 712 ரூபா ரேஞ்சிலையும் இருக்குது. இல்லை எனக்கு வந்து 900 ரேஞ்சில் இருக்கிறதே ஓகே தான் அப்படின்னா கூட நீங்கள் அந்த ரேஞ்சில் கூட கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ். இதில் நம்ம காமிக்கிறது கம்மி தான். ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணும்போது இன்னும் நிறைய நீங்கள் பல்க் கலெக்ஷன்ஸை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் கேட்குறீங்க அப்படின்னாலும் வீடியோ கால் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
ப்ளூ வித் அந்த நேவி ப்ளூ காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஃபஸ்ட்டு நம்ம செகண்ட் ஒன்றா பார்த்த கலெக்ஷன்ஸும் எனக்கு அந்த ப்ளூ கலர் காம்பினேஷனும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு என்ன கலர் இதில் பிடிச்சதுங்கிறத ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது அந்த ராமர் க்ரீன் வித்து நல்ல ஒரு மெரூன் கலரு, அதுவும் நல்லா இருக்குது. எல்லா கலரையும் பார்க்க பார்க்க இன்னும் என்னென்ன இப்படி கலெக்ஷன்ஸ் போடுறீங்க அப்படின்னா, ஆமாங்க்கா இப்போ நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம்ல அப்படின்னாங்க. உண்மையாகவே எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு சூப்பராக தான் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கும். நீங்கள் வேணுங்கிறத தாராளமாக நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் எஸ்பிபி சில்க்ஸ்ன்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பர் தான் நம்ம ஷாப்போட வீடியோ கால். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் புக் பண்ணுறது, வாட்ஸ்அப் ஆர்டர் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. நம்ம ஷாப்பில் எப்படி இருக்குது கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்தடுத்து எஸ்பிபி சில்க்ஸோட ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து எஸ்பிபி சில்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை மட்டும் போட்டு விடுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் எந்தெந்த செக்ஷனில் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும், என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க விருப்பப்படுறீங்கிறத ஷேர் பண்ணுங்கள். பட்டு வேணுமா, மென்ஸ் கலெக்ஷன்ஸ் வேணுமா, கிட்ஸ் வேரில் வேணுமா, இல்லை சுடிதார் அண்ட் டாப் அந்த மாதிரி வேணுமா, மெட்டீரியல் அந்த மாதிரி வேணுமா, எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணலாம். கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் அதை ஷேர் பண்ணுறேன். நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆடி ஆஃபரில் உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். கலெக்ஷன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா புது வரவில் நிறையா வந்திருக்குது. அடுத்த வீடியோவிலும் அடுத்த ரீல்லையும் இந்த சாரியோட அப்டேட் வரும். ஜஸ்ட் 199க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் புது வரவில் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே இப்போ தான் டேகும் போட்டுட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.